வணக்கம். இந்த வீடியோ வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸ் பற்றி. கான்ட்ராக்ட் லேபர்ஸ் இல்லைன்னா இன்றைக்கி ப்ரொடக்ஷனே கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் ஆகிடும் அப்படின்ற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. தொண்ணூறு சதவீத இண்டஸ்ட்ரீஸ் சொல்கிறத விட நூறு சதவீதம் எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸை நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ கான்ட்ராக்ட் லேபர்ஸ் ரெகுலர் எம்ப்ளாயிஸை விட கான்ட்ராக்ட் லேபர்ஸோட எண்ணிக்கை தான் வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக இருக்குது. இது வந்து எல்லா நிறுவனங்களுக்கும் கிட்டத்தட்ட பொருந்தும். இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வேஜ் ஆக்ட் படி நம்ம பே பண்ணுறோம். Minimum wages act nineteen forty eight அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்ட் படி தான் வந்து இந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு ஊதியம் வந்து வழங்கப்படுது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நாள் கணக்கில் இவங்க வந்து தினக்கூலி அடிப்படையில் இவங்களுக்கு வந்து ஊதியம் வழங்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்கு இந்த மினிமம் வேஜ் ஆக்ட் படி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் பார்த்தோன்னா skilled, semi skilled, unskilled, industry wise, region wise, urban, rural area அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மினிமம் வேஜஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்த மினிமம் வேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பார் வித் மார்க்கெட் இன்னைக்கு இருக்கிற காஸ்ட் ஆஃப் லிவிங் அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டால் கிட்டத்தட்ட இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மினிமம் வேஜ் ஆக்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருந்துகிட்டே இருக்கு. நிறைய தொழிலாளர் சங்கங்கள்லாம் கூட மத்திய அரசுகிட்ட இது வந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. பட் வந்து இந்த மினிமம் வேஜ் வந்து பெரிய இன்க்ரீஸ் வந்து இதில் இல்லை. சாதாரணமாக ஒரு ஒரு சின்ன ஒரு ஹோட்டல்லையோ ஒரு சின்ன டீ ஷாப்லேயோ வேலை செய்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து எழுநூறுபா அறநூறுபா வந்து தினக்கூலி வாங்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறுபா நானூறுபா ஐநூறுரூபா இந்த அளவுக்கு தான் வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்கான மினிமம் வேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு ஒரு குரல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த இந்த லேபர்ஸ்க்கான அவங்களோட வாழ்வாதாரம் வந்து மேம்படுறதுக்கும் சரி, அவங்க வந்து ஒரே இண்டஸ்ட்ரியில் ரெகுலராக இருக்கிறதுக்கும் சரி, இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இண்டஸ்ட்ரியில் ரெகுலராக இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு கம்பெனியில் இருப்பாங்க, ஒரு மாதம் இருப்பாங்க, அப்புறம் இன்னொரு கம்பெனிக்கு போவாங்க, இப்படி இருப்பாங்க. இந்த ரெகுலாரிட்டி இந்த இந்த இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த வேஜஸ் வந்து ரொம்ப நாமினலாக இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்கான சேலரி வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கான சில ஸ்டெப்ஸை வந்து கவர்மெண்ட் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இண்டஸ்ட்ரியும் பார்த்து சில இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிறாங்க. சில இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து பே மாஸ்டர்னு சொல்லப்படுற சில industries they pay huge to the even contract labours. For example வந்து இந்த நவரத்னா கம்பெனிஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நவரத்னா கம்பெனிஸ் அவங்களாம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்கு அதிகமான சம்பளம் தராங்க. மினிமம் வேஜோட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு சம்பளம் கூட கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரைவேட் கம்பெனிஸ்லேயே பார்த்தோன்னா சில reputed companies they pay reasonably good salary to the contract employees. So அப்படி இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் அவங்களோட வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு இந்த சம்பளம் வந்து ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு போதுமானதாக இல்லாத சூழ்நிலையில் இதை வந்து உயர்த்தி வழங்குறதுக்கு நிறையா வந்து கோரிக்கைகள் இருந்த வண்ணம் இருக்குது. இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு ஹெச்ஆர் பீப்புள் கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்கன்னா இதை பண்ண முடியும்னு எனக்கு தோணுது. அந்தந்த நிறுவனங்கள் அங்கங்கே வேலை செய்யக்கூடிய ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் அவங்களோட மேனேஜ்மெண்ட் கிட்ட இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் பற்றின ஒரு பாலிசி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் பாலிசின்னு வச்சிருப்போம். பட் கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்குன்னு ஒரு பாலிசி வச்சிருக்காங்களான்னு கேட்டால் தொண்ணூறு சதவீதம் இல்லை, நூறு சதவீதம் எந்த கம்பெனிலையும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்குன்னு ஒரு பாலிசி. இந்த கான்ட்ராக்ட் லேபர்லேயே பார்த்தோன்னா ஒன் இயர் வரைக்கும் இருக்கிறவங்க அந்த மினிமம் வேஜ் பேஸ் பண்ணி இருப்பாங்க. செகண்ட் இயர் வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த இந்த அளவு சேலரி ஏறும். தேர்ட் இயர் என்ட்ராகி ஒர்க் பண்ணாங்கன்னா இந்த அளவு சேலரி ஏறும். அப்படி நம்ம சில கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு வருஷம்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம் ஒரே கான்ட்ராக்ட் லேபர்ஸ். அப்படி பார்த்தோன்னா அப்படி அவங்களோட சேலரி ரிவைஸ் ஆகிறதுக்கு மேபி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதே கம்பெனியில் two years three years five years work பண்ணும்போது தொடர்ந்து கான்ட்ராக்ட்லேயே இருக்கிறாங்க, கான்ட்ராக்டர் கிட்ட தான் சேலரி வாங்குறாங்க அப்படின்ற சூழல் மாறி கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த சேலரி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான, அட்லீஸ்ட் ரெகுலரைஸ் பண்ணலைன்னா கூட அந்த சேலரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டியது மனிதவள மேலாளர்கள் மேலாளர்களின் பொறுப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு சமூக ஒரு சிறந்த ஒரு சமூக முன்னேற்றமாக இருக்கும்னு தோணுது. அதனால் இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸே வந்து கொஞ்சம் கிளாஸிஃபை பண்ணி டூ இயர்ஸ் வரைக்கும் உள்ளவங்க, ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க, அதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸிஃபை பண்ணி அவங்களுக்கு பின்னாடி நீங்கள் வந்து ரெகுலரைஸ் பண்ணலைன்னா கூட அவங்களுக்கான சேலரி வந்து நாளாக நாளாக கொஞ்சம் ரிவைஸ் ஆகிற மாதிரி ஒரு ரீசனபிளாக அதில் வந்து ஒரு இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியான ஒரு ப்ராப்பரான கான்ட்ராக்ட் லேபர் பாலிசி அப்படின்னு ஒன்று ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி.